வணக்கம். நெவில் கோடார்ட் அவர்களின் போதனைகளை மிச் ஹொரோவிட்ஸ் தொகுத்த தி ஐடியல் ரியலைஸ்ட் புத்தகம். அதிலிருந்து சில முக்கிய பகுதிகளை நீங்க எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பகுதிகள்ல இருந்து வாழ்க்கையை மாத்தக்கூடிய சில ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கோம். நம்ம நோக்கம் என்னன்னா, காடார்ட் கற்பனை சக்தியை பத்தி என்ன சொன்னார், அது எப்படி வெறும் பகல் கனவா இல்லாம நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குது, அது எப்படி நடைமுறையில பயன்படுத்துறது, இதையெல்லாம் ஆழமா புரிஞ்சுக்கணும். சரி, இந்த புத்தகம் வந்து கோடார்டோட பல விரிவுரைகள், எழுத்துக்களோட தொகுப்பு இல்லையா? வாங்க, இதுல இருக்கிற முக்கிய சாராம்சத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல காடார்டோட மைய கருத்தை பார்ப்போமே. கற்பனைங்கிறது நாம சும்மா யோசிக்கிற விஷயம் இல்ல, அதுதான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற உண்மையான சக்தி. அத்தியாயம் 16ல the secret of இமேஜினிங்ல அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, மனிதன் முழுவதும் கற்பனை, அதனால அவன் கற்பனையில எங்க இருக்கானோ அங்கதான் அவன் இருக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம கற்பனை தான் நம்மளோட உண்மையான இருப்பு. இது ஏதோ தத்துவ சிந்தனை மட்டும் இல்ல, இதுதான் படைப்பின் அடிப்படை அப்படின்னு அவர் நம்பினார்.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ஆனா இங்க ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு பாருங்க. வெறும் கற்பனை, அதாவது மனசுல ஒரு காட்சியை பார்க்கறத மட்டும் பத்தாது. நீங்க விரும்பியதை அடைந்து விட்டதாக உணர்வது தான் மிக மிக முக்கியம். இதுதான் சொல்லப்போனா கோடார்டோட போதனைகளோட திறவுகோல்னே சொல்லலாம். அத்தியாயம் 3 ஸ்லீப், அப்புறம் 10 ஃபெயிலியர், இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. உணர்வு தான் ரகசியம். ஏன்? ஏன்னா நீங்க உங்க ஆசையை நிறைவேறியதா ஆழமா உண்மையா உணரும் போதுதான் உங்க ஆழ்மனம், அதாவது உங்க சப்கான்ஷியஸ், அதை ஒரு கட்டளையா எடுத்துக்கிட்டு அதுக்கு வெளி உலகத்துல ஒரு வடிவம் கொடுக்கும்.
ஓ, உணர்வுதான் ரகசியம் சொல்றீங்க. ஆனா சில சமயம் நாம உன்னை கற்பனை செஞ்சாலும் அந்த உணர்வு வர மாட்டேங்குது. அதனாலதான் தோல்வி வருதா?
நிச்சயமா. பல சமயங்கள்ல தோல்விக்கு காரணம் அதுதான். நம்மால அந்த விரும்பிய நிலையை இயற்கையா ரொம்ப இயல்பா உணர முடியாம போறது. அத்தியாயம் 10ல ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க. ஒருத்தர் சங்கிலியால கட்டப்பட்டிருக்காருன்னு வச்சுக்குவோம். ஆனா அவர் ஓடுறத உணர்வுபூர்வமா கற்பனை செய்ய ஆரம்பிச்சா அந்த சில நொடிகள்ல அவர் கட்டப்பட்டிருக்கிறத மறந்துடுவார் இல்லையா? அந்த ஓடுற உணர்வுல மூழ்கிடுவார். அது மாதிரி நம்ம கற்பனை நிலையில அந்த ஆசை நிறைவேறிய உணர்வை நாம உண்மையாவே இயற்கையா உணர பழகணும். அது வெறும் மனக்காட்சியா இல்லாம ஒரு முழுமையான அனுபவமா மாறணும்.
அப்போ இந்த உணர்வோட கற்பனையை இணைக்கிறது தான், அதுதான் கருதுகோளின் விதி, லா ஆஃப் அசம்ஷன் அப்படின்னு அத்தியாயம் 9ல சொல்றாரா? அதாவது விரும்பியது கிடைச்சிருச்சுன்னு கருதி அந்த உணர்வோட வாழணுமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் கருதுகோளின் விதி. நீங்க விரும்பியது கிடைச்சிடுச்சுங்கிற உணர்வை ஒரு உண்மையா கருதி ஏத்துக்கணும். நீங்க அப்படி ஏத்துக்கிட்ட பிறகு சந்தேகப்படக்கூடாது. இந்த கருதுகோள் தான் உங்க ஆழ்மனம் மூலமா உங்க நடத்தையையும் சூழ்நிலைகளையும், ஏன் சில சமயம் மத்தவங்களோட நடத்தைய கூட அந்த இலக்கை நோக்கி நகர்த்தும். இது ஏதோ மேஜிக் மாதிரி இல்ல, இது ஒரு உளவியல் மற்றும் ஆன்மீக விதிமுறை அப்படின்னு கோடார் சொல்றார்.
இதுக்கு அந்த பார்படாஸ் கதை ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். அது எப்படி இந்த கருதுகோள் வேலை செய்யுதுன்னு காட்டுது?
பார்பாடோஸ் கதை ரொம்ப பேருக்கு தெரியும். நெவில் கோடார்ட் நியூயார்க்ல ரொம்ப கஷ்டமான சூழல்ல இருக்காரு. அவரோட சொந்த ஊர் பார்பாடோஸ். அங்க போகணும்னு பயங்கர ஆசை. ஆனா கையில காசு இல்ல, போக வழியே தெரியல. அவரோட குரு அப்துல்லாங்கிற ஒரு எத்தியோப்பியன் ஞானி கிட்ட போய் சொல்றார். அப்துல்லா சொன்னது ரொம்ப சிம்பிள். நீ பார்பாடோஸ் போகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, நீ ஏற்கனவே பார்படோஸ்ல இருக்கேன்னு உணரணும். நீ இப்ப நியூயார்க்ல இல்ல.
ஓஹோ.
நெவிலுக்கு ஒரே குழப்பம், சந்தேகம், எப்படி முடியும், பணம் இல்லையேன்னு கேக்குறாரு. ஆனா அப்துல்லா ரொம்ப உறுதியா இருந்தாரு. தினமும் நெவில் வரும்போதெல்லாம், என்னப்பா இன்னும் பார்படோஸ் போகலையா, நீ அங்கதானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. நெவிலையும் அந்த உணர்வை வலுக்கட்டாயமா ஏற்க வச்சார்.
அப்புறம்
கடைசியில என்ன ஆச்சு, நெவிலோட அண்ணங்கிட்ட இருந்து திடீர்னு ஒரு கடிதம் வருது, பணத்தோட. அது மட்டும் இல்ல, கப்பல்ல ஒரு டிக்கெட்டும் கிடைக்குது. ஆச்சரியம் என்னன்னா, அது சாதாரண டிக்கெட் இல்ல, முதல் வகுப்பு டிக்கெட்.
நிஜமாவா?
ஆமா. நெவில் பார்படாஸ் போனதும் அப்துல்லா கேட்டாராம், நான் உன்னை மூணாம் வகுப்புல போனதா பார்த்தனா? இல்லையே, நீ முதல் வகுப்புல போன. ஏன்னா நீ போனது உன் கற்பனையில, உன் கருதுகோள்ல. இந்த கதை அந்த கருதுகோள்ல எவ்வளோ உறுதியா உணர்வுபூர்வமா இருக்கிறது முக்கியம்னு அடிச்சு சொல்லுது. சந்தேகம் வந்தாலும் திரும்ப திரும்ப அந்த நிறைவேறிய உணர்வுக்குள்ள போகணும்.
வாவ், அந்த உறுதி, அந்த உணர்வு, அதுதான் முக்கியம் போல. அப்போ பிரார்த்தனைங்கிறதே இந்த மாதிரி ஒரு நிலைதானா? கடவுள்கிட்ட கேக்குறது இல்லையா?
கோடாராட்டோட பார்வையில பிரார்த்தனை அப்படி இல்ல. அது கடவுள்கிட்ட கெஞ்சறதோ மன்றாடுறதோ இல்ல. பிரார்த்தனை என்பது நீங்க விரும்பிய நிலை ஏற்கனவே உண்மையாயிடுச்சுன்னு கருதி அந்த உணர்வுல நிலைச்சிருக்கிறது தான். அத்தியாயம் 4, பிரேயர் the art of பிலீவிங்ல இதை ரொம்ப அழகா விளக்குறார். இதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு தெளிவான குறிக்கோள் இருக்கணும். தெளிவில்லாம நீங்க எதை அடைஞ்சதா உணர முடியும் இல்லையா?
ஆமா.
அதனால குறிக்கோளை தீர்மானிச்சுட்டு அது கிடைச்சிட்டா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வை இப்பவே உருவாக்கிக்கணும். இந்த உணர்வு தான் உங்க ஆழ்மனதை ஈர்க்கிற காந்தம் மாதிரி. அதை நிஜமாக்கும் வழி. காடார்ட் சொல்வார், நீங்க உண்மையா அந்த உணர்வோக பிரார்த்தனை செஞ்சு முடிக்கும்போது நீங்க தேடலை நிறுத்தணும். ஏன்னா உங்க ஆழ்மனம் நீங்க ஏற்கனவே அதை பெற்றுட்டீங்கன்னு நம்பிடுச்சு.
சரி.
இனிமே அது வெளி உலகத்துல வர்றதுக்கான வேலைகளை அது பார்க்க ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு நம்ம மனசோட செயல்பாட்டை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் போல இருக்கு. உணர்வு மனம், ஆழ்மனம்னு ரெண்டு சொல்றாங்களே, அது எப்படி வேலை செய்யுது? அத பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, நம்ம உணர்வு நிலைய கோடார்ட் ரெண்டா பிரிக்கிறார். ஒன்னு உணர்வு மனம், கான்ஷியஸ் மைண்ட். இதுதான் நாம விழித்திருக்கும் போது எதை அறிஞ்சிருக்கிறோமோ, எதை யோசிக்கிறோமோ, பகுத்தறிவு செய்கிறோமோ அது. இது தர்க்க ரீதியா இயங்கும். இன்னொன்னு ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இதுதான் உண்மையான சக்தி மையம். நாம யாராக இருக்கிறோம், நம்ம பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், உள்ளுணர்வுகள், நம்ம செயல்களுக்கான உண்மையான காரணம் எல்லாமே இங்க தான் இருக்கு. இது தர்க்கத்தை நம்பாது, உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் அப்படியே ஏத்துக்கும். கோடார்ட் அடிக்கடி இயேசு சொன்னதா ஒரு வசனத்தை சொல்வார். நானும் என் பிதாவும் ஒன்றே, ஆனால் என் பிதா என்னிலும் பெரியவர்.
இங்க நான் என்பது உணர்வு மனம், பிதா என்பது ஆழ்மனம். ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா ஆழ்மனம் பிதா தான் படைக்கும் சக்தி கொண்டது, ரொம்ப பெரியது.
அப்போ ஆழ்மனம் அவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா அதுக்கு எப்படி சரியான கட்டளைகளை குடுக்கறது? அது நம்ம உணர்வு மனம் சொல்றது எப்படி ஏத்துக்குது?
அதுக்கு தான் கோடாட் சொல்றார், நம்ம உணர்வு மனம் கொடுக்கிற பதிவுகளை, குறிப்பா உணர்வு பூர்வமான பதிவுகளை ஆழ்மனம் அப்படியே ஏத்துக்குது. அதுவும் நாம விழிப்பு நிலையில இருக்கும்போது கொஞ்சம் தர்க்க ரீதியா தடுக்கலாம். ஆனா தூக்கம் அல்லது அரை தூக்க நிலையில இருக்கும்போது அந்த தடுப்பு குறைஞ்சிடும். அப்போ கொடுக்கிற பதிவுகள் நேரா ஆழ்மனதுக்குள்ள போகும். அதனால தான் பைபிள்ல சொல்றதா அவர் குறிப்பிடுறார், பரலோகத்தில் உள்ளது போலவே பூமியிலும் ஆகக் கடவுது.
பரலோகத்தில் உள்ளது போல.
ஆமா, இங்க பரலோகங்கிறது நம்ம ஆழ்மனம். அதாவது உங்க ஆழ்மனதுல நீங்க எதை உண்மையா ஏத்துக்கிறீங்களோ, எதை உணர்றீங்களோ, அதுவே உங்க வெளி உலக அனுபவமா யதார்த்தமா வெளிப்படும்னு சொல்றாரு கோடாட்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இது கேட்கறதுக்கு சுலபமா இருந்தாலும் நடைமுறையில அந்த சக்தி வாய்ந்த ஆழ்மனதை அப்படி மாத்துறது எப்படி?
அதுக்கு தான் கோடாட் சில வழிகள், நுட்பங்கள் சொல்றாரா? நிச்சயமா. வெறும் தத்துவமா சொல்லிட்டு போகாம அதை எப்படி அடையறதுன்னு சில நடைமுறை நுட்பங்களையும் கோடாட் விளக்கமா சொல்றாரு. இதோ சில முக்கியமானவை. ஒன்னு, தூக்கம், அரை தூக்கம், ட்ரௌசி ஸ்டேட். ஆழ்மனதுக்குள்ள எளிதா நுழைய இது ஒரு மிகச்சிறந்த நேரம்னு அத்தியாயம் 3 மற்றும் 7ல சொல்றாரு. இது முழு தூக்க நிலையில்ல, தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தளர்வான அமைதியான அரை தூக்க நிலை. இந்த நிலையில தர்க்க மனம் கொஞ்சம் ஓய்வெடுக்கும், ஆழ்மனம் ரொம்ப ரிசெப்டிவா இருக்கும்.
சரி, அந்த நேரத்துல என்ன செய்யணும்?
முதல்ல உடலை நல்லா தளர்த்திக்கணும். அப்புறம் உங்க ஆசை நிறைவேறினதை குறிக்கிற மாதிரி ஒரு சின்ன சுருக்கமான சம்பவத்தை மனசுல உருவாக்கணும். உதாரணமா வேலை கிடைச்சிட்டா யாராவது வாழ்த்து சொல்ற மாதிரி, அல்லது நீங்க அந்த வேலையை செய்யற மாதிரி. அந்த காட்சியை திரும்ப திரும்ப ஓட்டணும். அதுவும் வெறும் படமா இல்லாம அது நிஜமா நடந்தா என்ன உணர்வுகள் இருக்குமோ, மகிழ்ச்சி, திருப்தி, நன்றி, அந்த உணர்வுகளோட சேர்த்து கற்பனை செய்யணும். இது கஷ்டமா இருந்தா வெறுமனே அந்த ஆசை நிறைவேறினதுக்கு நன்றி சொல்ற மாதிரி நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு மனசுக்குள்ள அமைதியா உணர்வு பூர்வமா சொல்லிட்டே இருக்கலாம். இந்த நிலையில சொல்ற இந்த மந்திரம் ஆழ் மனதுல ஆழமா பதியும்.
இது கேட்கறதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. கிட்டத்தட்ட தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம மனச நாமளே ப்ரோக்ராம் பண்ற மாதிரி இருக்கு. வேற என்ன வழிகள் இருக்கு?
அடுத்தது ஒரு உரையாடல்கள், இன்னர் கான்வர்சேஷன்ஸ். இது அத்தியாயம் 15ல வர்ற ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நம்ம அதிகம் கவனிக்காத ஒண்ணு. நம்ம மனசுக்குள்ள மத்தவங்களோட எப்படி பேசுறோம்? அவங்களோட சண்டை போடுறோமா? அவங்க மேல கோவப்படுறோமா? இல்ல அவங்கள பாராட்டுறோமா? மகிழ்ச்சியா பேசுறோமா? கோபாட் சொல்றார், நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த உரையாடல்கள் தான் நிஜத்துல அவங்க நம்மகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பெரும்பாலும் தீர்மானிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா.
மனசுக்குள்ள ஒருத்தரோட சண்டை போட்டுட்டே இருந்தா நிஜத்திலையும் அவரோட உறவுல பிரச்சனை வரும். அதே சமயம் மனசுக்குள்ள நல்ல விதமா அன்பா பாராட்டி பேசினா நிஜத்திலேயும் அந்த உறவு நல்லபடியாகும். இதுக்கு அந்த பெண்மணியோட உதாரணம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க முதலாளி அவங்கள சரியா மதிக்கல. அவங்க மனசுக்குள்ள எப்பவும் முதலாளியோட சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. கோடாட் சொன்னதும் அந்த உள் சண்டையை நிறுத்தி முதலாளி அவங்கள பாராட்டுற மாதிரி, அவங்க வேலைக்கு அங்கீகாரம் கொடுக்கற மாதிரி மனசுக்குள்ள உரையாடலை மாத்துனாங்க. என்ன ஆச்சரியம்னா, கொஞ்ச நாள்லயே நிஜத்துல அந்த முதலாளியோட நடத்தை அப்படியே மாறுச்சு.
ஆனா சில சமயம் நம்மள அறியாமலே மனசுக்குள்ள எதிர்மறையான உரையாடல்கள் ஓடிட்டே இருக்குமே, அதை எப்படி கட்டுப்படுத்துறது?
இது ஒரு பயிற்சி தான். நம்ம உள் உரையாடல்களை கவனிக்க ஆரம்பிக்கணும். எதிர்மறையா போகுதுன்னு தெரிஞ்சா அதை உணர்வு பூர்வமா நிறுத்தி நமக்கு வேணுங்கிற மாதிரி மாத்தி அமைக்க முயற்சி செய்யணும். இது தொடர்ந்து செய்யும்போது பழகிடும். அடுத்த நுட்பம் ஆன்மீக உணர்வு, ஸ்பிரிச்சுவல் சென்சேஷன். இது அத்தியாயம் 16ல வருது. இது வெறும் கற்பனை இல்ல, இது கற்பனைக்கு உயிர் கொடுக்கறது. உங்க கற்பனைய வெறும் மனக்காட்சியா பார்க்காம உங்களோட 5 புலன்களையும் அதுல ஈடுபடுத்தணும்.
5 புலன்களையுமா? எப்படி?
நீங்க கற்பனை செய்யற இடத்தோட ஒலி கேட்கணும், அங்க இருக்கிற பொருளோட மணம் வரணும், சுவை தெரியணும், தொழு உணர்வு இருக்கணும். அத்தியாயம் 10ல கல்யாணத்துக்கு ஆசைப்படுறவங்க கையில இல்லாத கல்யாண மோதிரம் விரல்ல இருக்கிறதா அதோட அழுத்தத்தை உணரணும்னு சொல்லுவார். அல்லது கையில இல்லாத ரோஜாவோட மணத்தை நுகர்ந்து பார்க்க முயற்சி செய்யணும். இப்படி செய்யும்போது கற்பனை வெறும் எண்ணமா இல்லாம ஒரு யதார்த்தமான அனுபவமா ஆழ்மனதுக்கு தோன்றும்.
கற்பனையை இவ்வளவு தத்ரூபமா மாத்த முடியுமா? இது ஒரு புது கோணமா இருக்கே. இன்னொரு நுட்பம் சொன்னீங்களே, நினைவிருக்கிறது எப்போதுன்னு. அது என்ன?
ஆமா, நினைவிருக்கிறது எப்போது, ரிமெம்பரிங் when. இது அத்தியாயம் 20ல கோடார்ட்டுக்கு ஒரு தரிசனத்துல கிடைச்சதா சொல்ற ஒரு வித்தியாசமான நுட்பம். இதோட அடிப்படை என்னன்னா, ஒரு பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கிற உணர்வை உருவாக்குறது. உதாரணமா, நீங்க ஒரு காலி மனையில நிக்கிறீங்க, அங்க வீடு கட்டணும்னு ஆசை. அப்போ அந்த மனையில நின்னுகிட்டே இது வெறும் காலி இடமாக இருந்த போது எனக்கு நினைவிருக்கிறது அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கணும்.
ஓ, இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க இப்ப சொல்ற அந்த நொடியில அது இனிமே காலியிடம் இல்ல, உங்க ஆசை நிறைவேறிடுச்சுன்னு உங்க ஆழ்மனதுக்கு சொல்றீங்க. இத வறுமைக்கு பயன்படுத்தலாம். நீ கஷ்டப்பட்ட போது எனக்கு நினைவு இருக்கிறது, அதாவது நீ இப்ப கஷ்டப்படல. நோய்க்கு பயன்படுத்தலாம். ஒரு நண்பர் தனியா இருக்கார், அவருக்கு துணை வேணும்னா அவரை நினைச்சு நீ தனியாக இருந்தபோது எனக்கு நினைவு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் இப்ப தனியா இல்ல. இது அந்த பழைய நிலையை தாண்டி வந்துட்டோங்கிற உணர்வை வலுப்படுத்தி புதிய யதார்த்தத்தை உறுதி செய்யுது.
இது ரொம்ப நுட்பமா இருக்கே. கடந்த காலத்தை ஒரு கருவியா பயன்படுத்தி நிகழ்காலத்தை மாத்துற மாதிரி இருக்கு. இது மாதிரி கடந்த காலத்தை சரி செய்ய வேற வழி இருக்கா? அந்த திருத்தம் பத்தி சொன்னீங்களே.
அதுதான் திருத்தம் அல்லது திருத்தத்தின் கத்தரிக்கோல். இது கோடாட்டோட மிக சக்தி வாய்ந்த நுட்பங்கள்ல ஒண்ணு. இதோட நோக்கம் அன்றைக்கு நடந்த விரும்பத்தகாத நிகழ்வுகளை அதோட எதிர்மறை தாக்கத்தை அப்படியே விடாம அதை மாற்றி அமைக்கிறது.
எப்படி மாத்துறது?
ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த நாள்ல நடந்த உங்களுக்கு பிடிக்காத சம்பவங்களை மனசுல கொண்டு வரணும். ஆனா அது நடந்த மாதிரி இல்லாம நீங்க எப்படி நடந்திருக்கணும்னு விரும்புனீங்களோ அப்படி நடந்ததா முழு உணர்வோட கற்பனையில மீண்டும் வாழ்ந்து பார்க்கணும். ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டாரா, அவர் அன்பா பேசுன மாதிரி மாற்றி கற்பனை செய்யுங்க. ஒரு மீட்டிங் சரியா போகலையா, அது வெற்றிகரமா முடிஞ்ச மாதிரி கற்பனை செய்யுங்க. கோடார்ட் சொல்றார், இதுதான் உண்மையான மன்னிப்பு. பிதாவே இவர்களை மன்னியும்ங்கிறது ஏதோ ஒரு தத்துவ வார்த்தை இல்ல, அது தினமும் நாம செய்ய வேண்டிய இந்த திருத்தம் தான்.
ஓஹோ.
இப்படி செய்யும்போது அந்த நிகழ்வோட எதிர்மறை ஆற்றல் நம்ம ஆழ்மனதுல பதியாது, அதோட எதிர்கால விளைவுகளும் மாறும். அந்த அத்தியாயத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஒரு பெண்மணி பல வருஷமா அவங்ககிட்ட பேசாம இருந்த ஒரு உறவினரை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. கோடாட் சொன்னதும் தினமும் ராத்திரி அந்த உறவினர் அவங்க கிட்ட ரொம்ப அன்பா இயல்பா பேசுற மாதிரி, பழைய நட்பு மலர்ந்த மாதிரி உணர்வுபூர்வமா கற்பனை செஞ்சாங்களாம். சில நாட்கள்லயே நிஜத்துல அந்த உறவினர் அவங்கள தேடி வந்து ரொம்ப இயல்பா பேச ஆரம்பிச்சாராம்.
ஆஹா, இது கடந்த காலத்தோட நினைவுகளோட தாக்கத்தை நிகழ்காலத்துல மாற்ற ஒரு அற்புத மாதிரி தெரியுது. இந்த திருத்தங்கிற யோசனை எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம கடந்த காலமே நம்ம கையில இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இதெல்லாம் வேலை செய்யணும்னா நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது முக்கியமா. நம்ம சுய கருத்து பத்தி என்ன சொல்றாரு?
நிச்சயமா. இந்த எல்லா நுட்பங்களுக்கும் அடித்தளமா இருக்கிறது நம்ம சுயக்கருத்து மற்றும் நம்ம உள்கதை தான். அத்தியாயம் 6ல ரொம்ப தெளிவா சொல்றார். நான் யார், ஹூ ஆம் ஐ என்ற கேள்விக்கு நீங்க கொடுக்கிற ஆழ்மன பதில் என்னவோ அதுதான் உங்க உலகத்தை, உங்க அனுபவங்களை தீர்மானிக்குது. உங்களை பத்தி நீங்க என்ன கருத்து வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்க யதார்த்தமா வெளிப்படும். நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படின்னு ஆழ்மனதுல நம்புனா நீங்க எவ்வளவு நுட்பங்களை பயன்படுத்தினாலும் தடங்கல்கள் வந்துட்டே இருக்கும்.
அப்போ நாமளே நமக்கு தடைகளை உருவாக்கிக்கிறோம்னு சொல்றீங்களா?
ஆமா, சில சமயங்கள்ல அப்படி நடக்குது. மிச் ஹாரோவிச் இந்த புத்தகத்தோட அறிமுகத்துல ஒரு நல்ல விஷயத்த சொல்றார். நம்மளோட உள்கதைய, செல்ஃப் ஸ்டோரிய நம்ம மறுபரிசீலனை செய்யணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் தன்னை எப்பவுமே ஒரு புரட்சியாளரா, அதிகாரத்தை எதிர்க்கிறவரா பார்க்கறாருன்னு வச்சுக்குவோம். அப்போ பணம் சேர்க்கறது, பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கறதெல்லாம் தன் இயல்புக்கு எதிரானதுன்னு அவர் நினைக்கலாம். அது ஒரு தடையா இருக்கலாம்.
புரியுது.
ஆனா ஹொரோவிட்ஸ் சுட்டி காட்டுற மாதிரி ஸ்டீவ் ஜாப்ஸ் போன்றவர்கள் மிகப்பெரிய புரட்சியாளர்கள் தான். ஆனா அதே சமயம் மிகப்பெரிய வெற்றிகரமான தொழில் முனைவோராகவும் இருந்திருக்காங்க. அப்போ நம்ம இயல்புக்கு விரோதமா போகாம நம்ம சுய கருத்தை, நம்ம கதையை எப்படி வெற்றியை நோக்கி மாற்றி அமைக்கிறதுன்னு வழியை கண்டுபிடிக்கணும். அத்தியாயம் 1லயும் கோடார்ட் சொல்றார், மனிதன் தனக்கு மிக குறைந்த மதிப்பையே கொடுத்திருக்கிறான் அப்படின்னு. நம்ம சுய மதிப்பை உணர்ந்து அதை உயர்த்துறது இந்த எல்லா வேலைகளுக்கும் அடிப்படை.
அப்போ முதல்ல நம்மள நாம எப்படி பாக்குறோம்னு ஆராயணும். இதுல வேற ஏதாவது நடைமுறை சிக்கல்கள் அல்லது விமர்சனங்கள் இருக்கா? எல்லாராலையும் இதை செய்ய முடியுமா?
நல்ல கேள்வி. சில நடைமுறை சிக்கல்களையும் சூழலையும் பார்க்க வேண்டியது அவசியம். இஸ்ரேல் ரெகாடி என்கிற இன்னொரு முக்கியமான ஆன்மீக சிந்தனையாளர், அவர் கொடார்த்தோட முறைகளை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருந்தார். குறிப்பா கொடார்ட் சொல்ற மாதிரி அந்த தளர்வான அரை தூக்க நிலைய, ட்ரௌசி ஸ்டேட், அடையிறது சாதாரண மனிதர்களுக்கு, குறிப்பா மேற்கத்திய மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம்னு சொன்னார்.
ஓ, ஏன் அப்படி?
கொடார்ட் ஒரு கலைஞன், நகன கலைஞர். அவருக்கு அந்த உடல் மனத்தளர்வு இயல்பா வந்திருக்கலாம் மத்தவங்களுக்கு. இதுக்கு மிச் ஹொரோவிட்ஸ் அறிமுகத்துல ஒரு பதில் சொல்றார். ஒருவேளை ரெக்கார்டில் வாழ்ந்த காலத்தை விட இப்போ தியானம், மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சிகள்லாம் ரொம்ப பரவலா இருக்கிறதால இப்போதைய மக்களுக்கு அந்த நிலையை அடையிறது கொஞ்சம் எளிதாகி இருக்கலாம். ஆனாலும் இதுக்கு சுயநம்பிக்கை ரொம்ப முக்கியம். நீங்க நம்பணும், உங்களால முடியும்னு, இந்த விதி வேலை செய்யும்னு. இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு நுட்பமான விஷயம், அத்தியாயம் 12ல சவுண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல கொடாடு சொல்றது, நம்ம கிட்ட இருக்கிற வளம் வெறும் பணம் மட்டும் இல்ல.
வேற என்ன?
நம்ம எண்ணங்கள், நம்ம நேரம், நம்ம கவனம் எல்லாமே வளம்தான். இதை நாம எப்படி பயன்படுத்துறோம்? செலவழிக்கிறோமா, அதாவது வீணாக்குதல், அல்லது முதலீடு செய்றோமா, இன்வெஸ்டிங், அதாவது நல்ல பலன் எதிர்பார்த்து இடுதல். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு முதலீடு அல்லது செலவு. உதாரணமா, நீங்க செய்தித்தாள்ல ஒரு எதிர்மறையான செய்தியை படிச்சு அத பத்தியே யோசிச்சு கவலைப்பட்டா உங்க நேரத்தையும் கவனத்தையும் மன ஆற்றலையும் நீங்க செலவு செய்றீங்க. அதுக்கு எந்த நல்ல பலனும் கிடைக்காது.
சரிதான்.
அதுக்கு பதிலா உங்க லட்சியம் நிறைவேறிட்டதா உணர்ந்து அந்த உணர்வுல நிலைச்சிருந்தா உங்க நேரத்தையும் கவனத்தையும் நீங்க முதலீடு செய்றீங்க. அது எதிர்காலத்துல நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால உங்க கவனத்தை எங்க செலுத்துறீங்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ நம்ம கவனம் ஒரு முதலீடு. அருமையான பார்வை இது. கடைசியா அவர் சீசரின் உலகம், கடவுளின் உலகம்னு ரெண்டு விஷயம் சொல்றாரு. அது என்ன? அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, கோடார்ட் பிற்காலத்துல இந்த வேறுபாட்டை வலியுறுத்தினார். சீசரின் உலகம் அப்படிங்கிறது இந்த பொருள் சார்ந்த உலகம். இங்க நாம அடைய விரும்புற வெற்றி, பணம், புகழ், நல்ல உறவுகள், ஆரோக்கியம், இது எல்லாமே சீசரின் உலகத்தை சேர்ந்தது. கடவுளின் உலகங்கிறது ஆன்மீக விழிப்பு, தன்னையே கடவுளின் மகனாக உணர்வது, அந்த தெய்வீக தன்மையோட ஐக்கியமாகிறது.
ஓ, ரெண்டுக்கும் என்ன தொடர்பு?
கோடார்ட் என்ன சொல்றார்னா, இந்த கற்பனை விதி, அதாவது கருதுகோளின் விதி, இரண்டு உலகங்களுக்கும் வேலை செய்யும். நீங்க பணக்காரர் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, பொருள் சார்ந்த எதை அடைய நினைச்சாலும் சரி, சீசரின் உலகம், இந்த விதியை பயன்படுத்தலாம்.
அதே போல ஆன்மீக விழிப்பு அடையணும்னு நினைச்சாலும் கடவுளின் உலகம் இதே விதிதான். நிறைவேறிய நிலையை உணரணும். ஆனா உண்மையான விடுதலை, மரணமில்லா பெருவாழ்வு, நிபந்தனையற்ற அன்பு என்பது அந்த ஆன்மீக விழிப்பு மூலமா கடவுளின் வாக்குறுதிய, த ப்ராமிஸ், அனுபவிப்பதன் மூலமா, விசுவாசத்தின் மூலமா மட்டும்தான் வரும்னு அவர் அதிகமா வலியுறுத்த ஆரம்பிச்சார்.
அப்போ ரெண்டுக்கும் வழி ஒண்ணுனாலும் இலக்கு வேறயா?
ஆமா, சட்டம் பொருள் சார்ந்த ஆசைகளையும் கொடுக்கும். ஆனா ஆன்மீக விடுதலைக்கு விசுவாசமும் தெய்வீக அனுபவமும் தேவை.
ஆக நீங்க கேட்ட இந்த புத்தக பகுதிகள் சொல்ற முக்கிய செய்தி இதுதான் நினைக்கிறேன். உங்க கற்பனை அது வெறும் மனக்காட்சியா இல்லாம ஆழமான உணர்வோடையும் நீங்க விரும்புறது ஏற்கனவே நடந்துருச்சுன்ற அசைக்க முடியாத கருதுகோளோடையும் இணையும் போது அதுதான் உங்க யதார்த்தத்தை உருவாக்கும் நிகரற்ற சக்தி. திருத்தம், ரிவிஷன், கட்டுப்படுத்தப்பட்ட உள் உரையாடல்கள், இன்னர் கான்வர்சேஷன்ஸ், அரைத்தூக்க நிலையில கற்பனை செய்யறது, ட்ரௌசி ஸ்டேட் இமேஜினேஷன், புலன் உணர்வுகளை பயன்படுத்துறது, ஸ்பிரிச்சுவல் சென்சேஷன், நினைவிருக்கிறது எப்போது, ரிமெம்பரிங் when போன்ற நுட்பங்கள் எல்லாம் இந்த சக்தி வாய்ந்த விதியை பயன்படுத்த உதவும் கருவிகள்.
இவை தெரிந்து கொள்வதால் ஒரு பெரிய பொறுப்பும் நமக்கு வருது இல்லையா? ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இருக்குன்னு தெரியும் போது நாம எதை உருவாக்க போறோங்கிற கேள்வி எழும்புது. நீங்க உண்மையிலேயே என்ன லட்சியத்தை, ஐடியலை அடைய விரும்புகிறீர்கள்? உங்க வாழ்க்கையில எதை உருவாக்க போறீங்க? இப்போதைக்கு உங்களை பற்றிய உங்க சுய கருத்து, செல்ஃப் கான்செப்ட் என்ன? அது உங்களை கட்டுப்படுத்துதா? அதை மாற்றி அமைக்க நீங்க தயாரா? வில்லியம் பிளேக் சொன்னது மாதிரி இது ஒரு தொடர்ச்சியான மன போராட்டமா இருக்கலாம். நம்ம பழைய நம்பிக்கைகளுக்கும் நம்மால உருவாக்க முடியுங்கிற புது சாத்தியங்களுக்கும் இடையிலான போராட்டம். இறுதியில நீங்க எதை உருவாக்க விரும்புகிறீர்கள், எதை நம்ப தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதுதான் நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய, நீங்க பதில் சொல்ல வேண்டிய முக்கியமான கேள்வி.
நெவில் கொடாட்டின் இந்த ஆழமான, சிந்திக்க தூண்டும், வாழ்க்கையை மாற்றக்கூடிய கருத்துக்களை எங்களுடன் சேர்ந்து இவ்வளவு ஆழமாக ஆராய்ந்ததற்கு மிக்க நன்றி.